வணக்கம் மக்களே. மக்களே, என்ன மக்களே இப்படி பண்ணுறீங்களே மக்களே? ஒரு சப்ஸ்கிரைப் தானே உங்களை கேட்குறேன். ஒரு சப்ஸ்கிரைப் போட மாட்டேன்றீங்களே. ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் இதை பண்ணால் போதுமே நீங்கள். ஏன் மக்களே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் அப்புறமா தானே வீடியோ போடுறேன். எல்லாம் எவ்வளோ வேலை தெரியுமா? வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீடியோ போடுறேன். நல்லா கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சின்னது கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் சின்னது கிடையாது, பெரிய விஷயம். அது இல்லைன்னா நான் அப்போதுலேருந்து எவ்வளோ நாளாக தெரியுமா? மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ நாளாக நான் கேட்பேன் உங்களாண்ட, இன்னும் கேட்டுகிட்டே தான் இருப்பேன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற வரைக்கும். ப்ளீஸ் மக்களே, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள், பெரிய ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, பாய்.